ஆறுபடை அருள் யூடியூப் சேனல் முருக பக்தர்கள் மற்றும் நமது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நாம இந்த பதிவுல வந்து ஆறுபடை வீட்டுடைய பதிமூன்றாவது thirupugal தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆஹ் இத்தனையே எத்தனை பதிவுகள் வரும் அப்படின்னு எனக்குமே தெரியல. thirupugal என்பது ஆஹ் மிகவும் பெரியது, மிகப்பெரிய பொக்கிஷம் தான். நம்ம முடிந்த அளவு ஆறுபடை வீட்டுடைய திருப்புகளையாவது தெரிஞ்சுக்கணும், அதுவும் உங்களுக்கு வரிசை மாறாம நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் பார்ட்டு பார்ட்டாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் அதனால நாம இதை டக்குன்னு முடிக்கணும், எல்லா திருப்புகளும் சீக்கிரமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம தேர்ட்டி டேஸ் சேலஞ்சு போல எடுத்து நம்ம thirupugal சொல்வோமா, அல்லது வாரத்திற்கு நம்ம இப்ப வந்து செவ்வாய் வெள்ளி அப்படின்னு இரண்டு பதிவுகள் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், அது கூட மூன்று பதிவாக சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்ற ஒரு விடைய அது நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். நீங்களே அதற்குண்டான விடையை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம தேர்ட்டி டேஸ் சேலஞ்ச் எடுத்து திருப்புகழை பார்க்கலாமா, அல்லது வாரத்திற்கு இன்னொரு பதிவுகள் கூடுதலாக மூன்று பதிவாக பார்க்கலாமா அப்படின்னு நான் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். நீங்களே இதற்குண்டான விடையை சொல்லுங்க. சரி வாங்க, நாம நேரம் கடக்காமல் ஆறுபடை வீட்டுடைய பதிமூன்றாவது திருப்புகளை வந்து பார்த்தரலாம். ஓம் விநாயக பெருமான் ஐயா போற்றி போற்றி. முதலாவது படை வீடாகிய திருப்பரங்குன்றம் thirupugal பார்த்தரலாம் வாங்க. மன்றளங்கொந்து மிசை தெந்தனன் தெந்தனென வண்டினங் கண்டு தொடர் குழல் மாதர் மண்டிடும் தொண்டை அமுதுண்டு கொண்டன் பூமிக வம்பிடும் கும்பகன தன மார்பில் ஒன்ற அம்பொன்று விழி கன்ற அங்கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே உன் சிலம் புங்கனக தண்டையும் கிண்கிணியும் உன் கடம்பும் புனையும் அடிசேராய். பன்றியங் கொம்புக மடம்புயங் கஞ்சுரர்கள் பண்டையின் பங்கமணி பவர் சேயே பஞ்சரங் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பி எனும் வயலூரா சென்று முன் குன்றவர்கள் தந்த பெண் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன்மலர் செரிசோலை திங்களும் செங்கதிரும் மங்குளும் தங்குமுயர் தென் பரங்குன்றிலுரை பெருமாளே. அடுத்ததாக இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் thirupugal பார்த்தரலாம் வாங்க. கலபமொழுகிய புலகித முழையினர் கடுவும் அமிர்தமும் விரவிய விழுகினர் கழுவு சரி புழு கொழுகிய குழலினர் எவரோடும் கலகமிடுகயல் எரி குழை விரகியர் பொருளில் இளைஞரை வழி கொடு மொழி கொடு தளர விடுபவர் தெருவினிலே வரையும் நகையாடி பிளவு பெரிலதில் அழவழ ஒழுகியர் நடையிலுடையினில் அழகோடு திரிபவர் பெருக பொருள் பெரிலமளி இளிதமொடு குலைவோடே தினமும் அணைபவர் வெறிதரு புனலுணும் அவச வனிதையர் முடுகோடு மனைபவர் பெருமையுடையவர் உறவினை விட அருள் புரிவாயே. அழகில் உரை புலி பெருமக வயிரரு பசுவினிறை முளை அமுதுண நிறை மகள் வசவனோடு புலி முளையுண மலையுட முருகானீல் அடவி தனில் உள உளவைகள் தளர்விட மருள மதமோடு களிறுகள் பிடியுடன் அகல வெளியுயர் பறவைகள் நிலம் வர விரல் சேரு துளைகள் வீடுகளை வீரன் முறை தடவிய இசைகள் பல பல துணிதரு கருமுகில் சுருதியுடையவன் நெடியவன் மணமகிழ் மருகோனே. துணைவ குணதர சரவண பபனம முருக குருபர வளரரு முக குக துறையிலலை ஏறி திருநகர் உரைதரு பெருமாளே. அடுத்ததாக மூன்றாவது படை வீடாகிய பழனி thirupugal பார்த்தெல்லாம் வாங்க. அணிப்பட்டாணுகி தீனி பட்டமான தவர் விட்ட விழி கணையாளும் அரி சுற்றுகளை தவர் பெற்றவள தவன் விட்ட மலர் கணையாளும் பிணிப்பட்டுணவற்றவ முற்றிய மற்பெருமக்குண முற்றுயிர் மாளும் பிறவி கடல் விட்டுயர் நற்கதியை பெறுதற்கருளை தரவேணும் கணினர் சொரூபத்தை எடுத்து மலை கடியை கனியோற்றிடுவோனே கமலத்தயனை பிரணவத்துறையை கருதி சிறை வைத்திடுவோனே பணிய பணிய பரமர் பரவ பறிவுற்றொரு சொற் பகர்வோனே பவள தவள கனக புருசை பழனி குமர பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை thirupugal பார்த்தெல்லாம் வாங்க. நாசர் தங்கடையதனில் விரவி நான் மெத்த நொந்து தடுமாறி ஞானமுங்கெட அடைய வழுவியாழத்தழுந்தி மெலியாதே மாசகந்தொழுமுனது புகழினோ சொற்பகர்ந்து சுகமேவி மாமணங் கமழுமிரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ வாசகம் புகழ ஒரு பரமர் தாமெச்சுகின்ற குருநாதா வாசவன் தரு திருவையொரு தெய்வானை கிறங்கு மணவாளா கீசகஞ்சுரர் தருவும் மகிழுமாவத்தி சந்து புடைசூழும் கேசவன் பரவு குரு மலையில் யோகந்தமர்ந்த பெருமாளே.
ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலைமலை, அதாவது திருத்தணி thirupugal மொத்தமே ஆறு தான் உள்ளது. அது பகுதி ஆறுடைய நிறைவடைந்து விட்டது. அடுத்த thirupugal பழமுதிர்ச்சோலை thirupugal பார்த்தரலாம் வாங்க. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை thirupugal பார்த்தரலாம் வாங்க. பாசத்தால் விளை கட்டிய பொட்டிகள் நேசித்தாரவர் சித்த மருட்டிகள் பார பூதரமெத்த தனத்திகள் மிகவேதான் பாவத்தால் மெய்யெடுத்திடு பட்டிகள் சீவி கோதி முடித்தள கத்திகள் பார்வைக்கே மயலை தரு துட்டிகள் ஒழியாத மாசுற்றேறிய பித்தளை இற்பணி நீரிட்டேயொளி பற்ற விளக்கிகள் மார்பிற்காதினிலிட்ட பிழுக்கிகள் அதிமோக வாய்வித்தார முறை கும பத்திகள் நேசித்தாரையும் எத்தி வடிப்பவர் மாயைக்கே மனம் வைத்த தனுட்டின மலைவேனோ நேசி கானகமுற்ற தினை புன மேவி காவல் கவட்கள் சுழற்றுவள் சீத பாத குரப்பின் மகிழ்ச்சி கொள் மணவாளா தேடி பாடிய சொற்புலவர்க்கித மாக தூது செலத்தரில் கற்பக தேவர் காதி திருப்புகழிப்பதி வருவோனே. ஆசித்தார் மன தீர்ப்புகு முத்தம கூடற் கோவை கையிற்கரை கட்டிட ஆளுப்பாயுதிர் பிட்டமு துக்கடி படுவோனே. தாரத்தோடகில் உற்ற தருக்குல மேகத்தோடொரு மித்து நெருக்கிய ஆதிச்சோலை மலை பதியிற்றுகள் பெருமானே. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.